கண்டிப்பாக நான் போடுவேன். நான் அண்ணனுக்கு ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாமல் இருப்பேனா? நான் கண்டிப்பாக போடுவேன்.
இல்லை
நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் the biggest மூவியான வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபுனா டீம்லேயும் நான் இருக்கேன். அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன், அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன். எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாது. நான் எந்த டீமுக்கு போகிறனோ என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை தான் நான் பார்க்குறேன். லைக் தோனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தோனி வந்துட்டு எப்படி ஒரு இந்தியன் டீமுக்கு அவர் ஆடும்போது எப்படி ஒரு கேப்டனாக அந்த டீமோட அவர் விளாட்னாரோ, எப்படி சிஎஸ்கேக்கு வந்ததுக்கப்புறம் திருப்பி கேப்டன் அந்த சிஎஸ்கேவை தூக்கினாரோ, so that is how I think. நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணும்போது நீங்கள் கேப்டனாக இருக்கக்கூடாது, இருக்கிறவங்களெல்லாம் கேப்டனாக வச்சுட்டு நீங்களும் விளாண்டிங்கன்னா கேம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். அவ்வளோதானா. I'm not belongs to any team.
எப்பவுமே விஜய் mahendran கேட்டால் விஜய் அண்ணா விஜயன்வாரு. விஜயண்ணா கூட வந்து நீங்கள் மாஸ்டரில் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து அவர் அரசியல் வந்திருக்காரு. சரி, நேற்று தான் வந்து ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணார். சரி, அந்த ஆப்பில் வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆனீங்களா? ஒருவேளை விஜய் சார் வந்து எலெக்ஷன் நின்னா நீ ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக அவருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா.
மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா?
இல்லைண்ணா, நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணுன்றது தானே என்னுடைய. ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நானே சொன்னேன், இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது. ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயண்ணாக்கு மட்டும் நான் பேசலை, அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போன சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன். அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன். நாளைக்கு உதயனா வந்து நிற்கும் போது அவருக்காகவும் நான் பேசுவேன். எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா, எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்குது. எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும், நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க தான் நான் கேட்குறேனே தவிர நான் எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாது. நான் என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நான் எனக்கு கண்டிப்பாக நான் போடுவேன். நான் அண்ணனுக்கு ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாமல் இருப்பேனா? நான் கண்டிப்பாக போடுவேன்.
இல்லை,
நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன், விஜயகாந்த் சாருக்கும் போட்டிருக்கேன். நான் அதே மாதிரி வந்து விஜயனாக்கும் நான் போடுவேன்.
விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளார நேற்று அந்த ஆப்பு ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம்ல.
அண்ணே என்னண்ணே நீங்கள் அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்களே என்கிட்ட கேட்பீங்க.
இவ்வளோ பெரிய பதில் தேவையா?
அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்.
இப்போ.
ஹெட்மாஸ்டர் கிட்ட கொடுங்க.
சார் சொல்லுங்கள் சார்.
சார், நீங்க ஹெட்மாஸ்டரா இருக்கீங்க, எவ்வளோ பசங்களை பார்த்துருப்பீங்க. ட்ரக்ஸில் உங்கள் பையன் சொல்லும் போது கூட பேப்பரில் பார்த்தேன், இந்த மாதிரி 2 பேர் போயிட்டாங்கன்னு சொல்லும் போது உங்கள் மனநிலைமை எப்படி இருந்தது? இப்போ அவரே ட்ரக்ஸை பற்றி எடுக்கிறாரு, இதை பற்றி நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்களா?
சொல்லுங்க சார்.
அவர் கதை சொல்லும் போது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஏ சார்,
அவர் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இப்போ கதையெல்லாம் எதுவும் நான் கேட்கலைங்க எதுவுமே.
பேராவது புரிஞ்சுதா?
அதான் பையன் சொன்ன மாதிரி அவன் செய்கிறது, அவன் அதாவது ஐடி ஃபீல்டில் இருந்தான் சார் சொன்ன மாதிரி.
1 லட்ச ரூபா சம்பளம் அப்பையே 2012 13 அவன் ஜாபில் இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பித்தான். மதருக்கான இஷ்டம் இல்லை. அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும், மேரேஜ் பண்ணணுன்னா ஒரு வேலை, அதாவது ஒரு ஜாபில் இருக்கணும், அந்த ஒரு கண்ணோட்டம் அப்படியே வச்சுட்ருக்காங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க, சினிமாவில் இருந்தால் பொண்ணு கொடுப்பாங்க. இப்படி ஓப்பனாக பேசக்கூடிய எங்கள் சொந்தக்காரங்களே பேசுகிறாங்க சார். எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா, சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காருமே, பொண்ணு கிடைக்காது சார். இப்படியெல்லாம் ஒரு வாக்கு நிறைய, அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கடிக்கிறது நிறைய பேர். என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க, பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார், சினிமா டைரக்டராக இருக்கார். கஷ்டம் சார், அப்போ ஒரே பேச்சு, பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க. அது என்னடா இந்த ஃபீல்டில் என்ன அப்படி, இது வந்து இது ஒரு ஃபீல்டு கிடையாதா, சினிமா ஃபீல்டு கிடையாதா? நான் அதை உதாரணத்துக்கு சொன்னேன் சார். நான் நிறைய பேர் சொல்லுவேன், ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரங்க ரெண்டு பேருக்கு தான் மவுசு இருக்குது. ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோட்டில் நின்றுருக்காரன், டிஃபன் கடை நிற்கிறான், யாரும் எட்டி பார்க்கறதில்ல. ஒரு சின்ன வேஷம் சினிமாவில் ஒரு அஞ்சு படத்தில் நடிச்சா கூட வந்து நின்னாருன்னா கூட்டம் போய் நிற்கிது, கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுஸ் இருக்குது. அப்படி ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்தை வந்து பொண்ணு கிடைக்கிறதில்ல, அது கிடைக்கிறதில்லன்னு சொல்கிறாங்கன்றதுனால எங்கள் பையன் வந்து நீ செய்ப்பா, உனக்கு என்ன மனசில் தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்டு அப்படின்னு அந்த முழு சுதந்திரத்தையும் நான் அவனுக்கு கொடுத்துட்டேன். என்ன வேணால் அவன் செய்யட்டும். அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும்போது அதில் வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம். ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணால் யார் வேணால் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்கிறன்னும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் முறையில் நான் ஆதரவு கொடுத்தேன் சார்.
சார் mahendran சாருக்கும் டைரக்டருக்கும் ஒரே கேள்வி, ஜெனிஸ் இந்த படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னன்னு ஒன்று சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்கும், யூஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடச்சிது? வந்து ஒரு 10-15 நாள் இருக்குமா, இல்லை முன்னாடியே வாங்கிட்டீங்களா? ஜான்வரிலேயே வாங்கிட்டீங்க. ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமிகோ கேரேஜ் பாய்ஸ்னு பேரை மாற்றிருப்பீங்களோ?
அண்ணா இல்லைண்ணா.
மஞ்சுமால் பாய்ஸ்க்காக கேட்குறேன்.
இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா. ஸோ அந்த அந்த படத்துக்கான அந்த ஸ்பேஸ் வந்து இப்போ நல்லா இருக்குண்ணா. நாளைக்கு நம்ம நம்ம படமும் நல்ல டாக்ஸ் வந்ததுன்னா, ஸோ அந்த அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, மாற்றிருக்க மாட்டோண்ணா.